ஒளிவடிவான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்கச் செய்யும். திருவிளக்கில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய சக்திகள் உள்ளனர். எனவே விளக்கு எரியும் இடம் ஆன்மீக சக்தியின் மையமாக கருதப்படுகிறது. தீப ஒளி தீய சிந்தனைகள் ஏற்படாத வண்ணம் தடுக்கிறது. இந்த நடைமுறை நம்மை உள்ளார்ந்த ஒளியை நோக்கி வழிநடத்துகிறது. மேலும் நமது வாழ்வில் ஆன்மீகம் மற்றும் பொருளாதார செழிப்பை ஊக்குவிக்கிறது. ஐஸ்வர்ய குபேர தீப எண்ணெய், தனவசிய மூலிகை எண்ணெய். இதை பயன்படுத்தி விளக்கை ஏற்றிய பின்னர் தெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டால் நமது மனம் எண்ண அலைகளுடன் சேர்ந்து சக்தி பெறும். தனவசிய மூலிகை எண்ணெய் நேர்மறை ஆற்றலை பெறவும் குபேர கடாட்சம் பெற்று வீட்டில் செல்வம் பெருகவும் நூறு சதவீதம் உதவுகிறது. சிறப்பு சலுகை: ஐநூறு எம்எல் எண்ணெய் வாங்கினால் குபேர பச்சை திரி மற்றும் குபேர எண் சிறிய எந்திரம் அன்பளிப்பு. Call ஏழு எட்டு ஆறு எட்டு எட்டு ஆறு எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது. தீபமங்கள ஜோதி நமோ நம.